இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி இருபத்தி மூன்று என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Parliament கூட்டம் நடக்காத நேரத்தில், அவசரமான சூழ்நிலைகளில் ஜனாதிபதிக்கு சட்டம் போல் இருக்கும் கட்டளைச்சட்டம் Ordinance பிறப்பிக்கலாம். Parliament இருக்காத நேரத்தில், not in session, ஜனாதிபதி Ordinance பிறப்பிக்கலாம். Ordinance-க்கு சட்டம் போலவே அதே சக்தி இருக்கும். ஆனால் ஜனாதிபதி Parliament-க்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் உள்ள விஷயங்களில் மட்டுமே Ordinance பிறப்பிக்கலாம். உதாரணம், புதிய வரி விதிக்க Parliament கூட்டம் நடக்காத நிலையில் இருந்தால் ஜனாதிபதி Ordinance கொண்டு வரலாம். Ordinance பிறப்பிக்கப்பட்ட பிறகு Parliament மீண்டும் கூடும்போது அதை முன்வைக்க வேண்டும். அது ஆறு வாரங்கள் வரை மட்டுமே செல்லுபடியாகும். அந்த ஆறு வாரங்களில் இரு சபைகளும் அதை நிராகரித்தால் அது செல்லாது. உதாரணம், Ordinance என்பது தற்காலிக சட்டம். Parliament அங்கீகரித்தால் மட்டுமே அது நிரந்தர சட்டமாகும். ஜனாதிபதி Ordinance-ஐ எந்த நேரத்திலும் திரும்பப் பெறலாம். உதாரணம், சூழ்நிலை மாறிவிட்டால் அல்லது அரசு வேண்டாம் என்றால் ஜனாதிபதி Ordinance ரத்து செய்யலாம். இறுதியாக, Article நூற்றி இருபத்தி மூன்று ஜனாதிபதியின் அவசர சட்ட இயற்றும் அதிகாரம் என்று அழைக்கலாம். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.